Batticaloa மாவட்டத்தில் இன்று நடைபெற்ற தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைமைக்குழு கூட்டத்தில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவது பற்றிய விரிவான கலந்துரையாடல் நடைபெற்றது. கடந்த கால எமது அனுபவங்களின் அடிப்படையில் தமிழ் மக்கள் மத்தியில் பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாடு எழுந்துள்ள சூழ்நிலையிலும் காலத்தின் தேவை மற்றும் சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டும் பொது வேட்பாளர் என்ற கோரிக்கைக்கு ஆதரவு நிலைப்பாட்டை எமது கட்சியின் தலைமைக்குழு எடுத்திருக்கிறது. இந்த கோரிக்கையானது வெற்றியளிப்பதற்கு தமிழ் தேசிய தரப்பிலிருக்கும் அனைவரும் ஒன்றிணைந்து பொது வேட்பாளரை முன்னிறுத்த வேண்டிய அவசியத்தையும் நாம் வலியுறுத்துகிறோம். அனைத்து தமிழ் தரப்பினர்களையும் ஒருங்கிணைக்கும் தற்போதைய முயற்சிக்கு நமது பூரண ஆதரவையும் ஒத்துழைப்பையும் வழங்குவதாகவும் தீர்மானித்துள்ளோம்.
இந்த பொது வேட்பாளர் வந்து கிழக்கில் தான் நியமிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி ஒரு பல்கலைக்கழக மாணவர்கள் கருத்தில் சொல்லியிருக்காங்க. இப்போ இது சம்பந்தமாக உங்களுடைய கட்சி என்ன முடிவு எடுத்திருக்கிறது?
எங்களுடைய கட்சியை பொறுத்தளவில் வடக்கு கிழக்கு என்ற பிரதேசவாதங்கள் அற்று தமிழ் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய அனைத்து தரப்பினரும் ஒன்றிணைந்து தெரிவு செய்யக்கூடிய ஒரு வேட்பாளர் தான் அந்த பொது வேட்பாளராக அமைய வேண்டிய என்பது எங்களுடைய நிலைப்பாடு.